ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு க்ரீம் இல்லாமல் ஹெல்த்தியான ரவா மட்டுமே வச்சு சூப்பரான கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என் சின்ன பொண்ணு கேட்ட மாதிரி கேக்கு செய்கிறதுக்கு ஒரு கப்பு ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பால் எடுத்துக்கிறேன். ஒரு அரை கப் பால் எடுத்துக்கிறேன். 1.5 கப்பு பால், 1/4 கப்பு எண்ணெய் எடுத்துக்கிறேன். நான் கோல்டு வின்னர் எடுத்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எண்ணெயும் பாலும் ஒன்று சேரணும். நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் வச்சு நம்ம கேக்குக்கு எப்பயுமே ஒரு சைடு தான் ரோல் பண்ணணும். அதனால் நான் ஒரே பக்கமாக ரோல் பண்ணுறேன். பாருங்கள், எண்ணெயும் பாலும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு கப் அளவு ரவா சேர்த்துக்கிறேன். அந்த ரவா சேர்த்து ஒரே பக்கமாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரவா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 20 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ரவா ஊறட்டும். அதுக்குள்ளே நாம் சர்க்கரையை வச்சு கேரமல் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் கேரமல் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் பால் எந்த அளவு எடுத்தனோ, ரவை எந்த கப்பால் எடுத்தனோ அதே கப்பால் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நமக்கு இந்த சர்க்கரை மெல்ட் ஆகி கேரமல் ரெடி ஆகும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கேரமல் ரெடி பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சர்க்கரை வந்து கருகிடும். அது ஒரு மாதிரி கருகின ஸ்மெல் வரும். அதனால் நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு சர்க்கரை ஓரளவுக்கு மெல்ட் ஆகிட்டுருக்கு. அடுப்பை அப்படியே சிம்மிலே வச்சு நல்லா சர்க்கரை மெல்ட் ஆகட்டும். பாருங்கள், நமக்கு சர்க்கரை ஓரளவுக்கு கரைஞ்சி கேரமில்க்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் பாருங்கள், இந்த கட்டி கட்டியாக இருக்கிற சர்க்கரைலாம் நல்லா கரையணும். இந்த சர்க்கரைலாம் கரைஞ்சி நல்லா கேரமில்க் ரெடி ஆகணும் திக்காக. பாருங்கள், நமக்கு சூப்பராக கேரமில்க் ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சமாக லைட்டாக கொதிக்கட்டும். கொதிக்கும்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம அந்த ரவா மிக்சிங் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு சர்க்கரை ஃபுல்லாகவே நல்லா கரைஞ்சி கேரமில்க் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு இந்த சூடலே நாம் மிக்ஸ் பண்ணியிருந்தால் மாவில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ இந்த மாவு கூட ரெடி பண்ணி வச்சுருந்த கேரமில்க்கு எடுத்து சேர்த்துக்கிறேன். கேரமில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் கூட 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்தாச்சு. சோடா உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நமக்கு ரவை உப்பி வரும்போது நல்லா திக்காக வந்துடும். இப்போ பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் டூட்டி ஃப்ரூட்டி கொஞ்சமாக உலர் திராட்சை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் இதை அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை கேக்கு செய்கிற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் சேர்த்து நல்லா பாருங்கள், ரவா ஊறி நமக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துருச்சு கேக் செய்கிறதுக்கு. இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நான் ஃப்ளேவருக்காக 1 ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கொக்கோ பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஃப்ளேவர் வேணும்னாலும் நீங்கள் வேறு எந்த ஃப்ளேவர் வேணால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே பக்கமாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நாம் இதை வேறு ஒரு கேக் செய்கிற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் இப்போ கேக்கு செய்கிற பாத்திரம் எடுத்திருக்கேன். அது உள்ளே ஃபுல்லாக பட்டர் தடவி எடுத்திருக்கேன். பட்டர் தடவியாச்சு. தடவினதுக்கப்புறம் நான் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை இது கூட சேர்த்துக்கிறேன். நான் இப்போது மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மொத்த மாவையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ இது ஒரு லைட்டாக ஒரு தட்டு தட்டிக்கோங்க. தட்டிட்டு இது அப்படியே இருக்கட்டும். நான் இப்போ குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் அடியில் கல் உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்த்துட்டு அது மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கிறேன். ஸ்டாண்டு வச்சாச்சு. இப்போ நான் இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இப்போ நான் அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ நம்ம இதை அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 20 to 25 minutes வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு சூப்பராக கேக் ரெடி ஆகிடும். இப்போ இந்த குக்கர் மூடியோட விசிலை எடுத்துட்டேன். விசில் எடுத்துட்டு வெறும் மூடி மட்டும் போட்டு மூடிடுறேன்.
நாம் இப்போ குக்கரில் கேக்கை வச்சு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த குக்கர் மூடியை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அழகாக சூப்பராக புஷ்ஷுன்னு ஓரளவுக்கு வெந்துருச்சு. நாம் இந்த ஸ்டேஜில் செரி பழத்தை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நாம் இப்போ மேலே முந்திரியும் செரி பழத்தையும் டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்போ நாம் திரும்பவும் ஒரு 5 மினிட்ஸ் இதை குக்கர் மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா 5 மினிட்ஸ் வேக வச்சு கேக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம கேக்கு வெந்துதா வேகலையான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. இது வடை குத்துற கம்பி, அதை நான் குத்தி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குத்தி பார்த்தா இந்த மாதிரி கம்பியில் ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்ததுன்னா நமக்கு கேக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் கழித்து குக்கர்லேருந்து வெளியே எடுத்து வச்சுக்கலாம். நான் இந்த இதுவை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், நமக்கு சூப்பராக கேக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நமக்கு கேக்கு சூப்பராக நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த சிம்பிளான டேஸ்டான கேக் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.